வணக்கம் Tech Tamizha. ஸோ வேலை நிமிஷமாக ஒரு இடத்துக்கு போயிட்டு இருக்கிறேன். ஸோ வீட்டில் போய் நியூஸ் போடுறதுக்கு டைம் இருக்காது. ஸோ இந்த போகிற நேரத்திலேயே நம்ம வந்து இதை வீடியோ போடுறேன். ஸோ Tech Tamizha செய்திகள் இன்னைக்கு என்னன்னு பார்க்கலாம்.
இது வரைக்கும் நீங்கள் Tech Tamizha channel subscribe பண்ணலைன்னா மறக்காம இந்த சப்ஸ்கிரைப் பட்டனை அழுத்துங்க மற்றும் இந்த பெல் ஐக்கானையும் அழுத்துங்க.
ஷாமியோட Mi 9ல வந்து அந்த Snapdragon 855 வரப்போவதாக அந்த கம்பெனியோட CEO வந்து இன்னைக்கு கன்ஃபார்ம் பண்ணியிருக்காங்க. ஸோ Mi 9 வந்து February 20ஆம் தேதி சாம்சங்கோட Galaxy S10 வரக்கூடிய அதே நாள் வந்து லான்ச் பண்ண இருக்கிறாங்க. ஸோ அன்னைக்கு வந்து இந்த Mi 9 வரப்போகுது. பின்னாடி ட்ரிபிள் கேமரா செட்டப் இருக்கு. அந்த 48 மெகா பிக்சல் கேமரா ஓடி வருது. ஸோ இந்த Mi 9 வந்து பார்க்க ஒரு நல்ல ஒரு டிசைனாக தோணுது. இந்த ரெண்டரிங்லாம் February 20ஆம் தேதி வருது. ஸோ அன்னைக்கு நம்ம இது மேல்பட்ட நியூஸை நம்ம பார்க்கலாம். நோக்கியா வந்து ட்ரூ வயர்லெஸ் இயர்ஃபோன்ஸ் வந்து இந்தியாவில் லான்ச் பண்ணியிருக்காங்க. இது வந்து வயர்லெஸ் இயர்பட்ஸ். இதோட விலை வந்து 9,999 ரூபா, 10,000 ரூபா. இது வந்து IPX4 rating ஓடி வருது. ஸோ நீங்கள் வந்து ஸ்பிளாஷ் மற்றும் ஸ்வெட் ரெசிஸ்டன்ஸ் இதில் இருக்குது. ப்ளூடூத் 5.0ல இது பவர் ஆகுது. மற்றபடி இதில் வந்து பார்த்தீங்கன்னா சிங்கிள் சார்ஜில் உங்களுக்கு 70 ஹவர்ஸ்க்கான டாக் டைம் இதில் கிடைக்கும் சொல்லியிருக்காங்க. So true wireless earbuds Nokia வந்து இந்தியாவில் இன்னைக்கு அறிமுகப்படுத்திருக்காங்க. ஸோ நேற்றைய நியூஸில் நான் வந்து எப்படி வந்து கம்ப்ளீட்லி நாக் டவுன் ப்ராசஸில் மொபைல் மேனுஃபேக்சரர்ஸ் வந்து பார்ட்ஸ் இந்தியாவில் கொண்டு வந்து அசம்பிள் பண்ணுறாங்கன்னு சொல்லியிருந்தேன். ஸோ இதன் மூலமாக இந்தியாவிலேயே இந்த காம்பனன்ட்ஸ் வந்து சோர்ஸ் பண்ணுறதாக சொல்லியிருந்தேன். இப்போ உள்ள ஒரு நியூ ரிப்போர்ட் படி வந்து பார்த்தீங்கன்னா இந்தியாவில் வந்து இந்த கடந்த 4 வருஷத்தில் இந்த மேக் இன் இந்தியா ப்ராசஸ் மூலமாக 150க்கு மேலே இந்த ஹெட்செட் மேனுஃபேக்சரிங் கம்பெனிகள் இந்தியாவில் ஆரம்பிச்சிருக்காக சொல்லியிருக்காங்க. ஸோ இந்த மேக் இன் இந்தியா மூலமாக பல கம்பெனிகள் வந்து இப்போ இந்தியாவிலேயே வந்து ஃபோன்கள் தயாரிச்சிட்டு இருக்காங்க. சில நாட்களுக்கு முன்னாடி விவோ வந்து ஒரு புதிய சப் பிராண்ட் ஆரம்பிக்கிறதாக சொல்லியிருந்தேன், iQOO. இப்போ இந்த iQOOல வந்து அவங்களோட முதல் ஃபோன் வந்து ஒரு ஃபோல்டபுள் ஃபோனாக வருங்கிறது ஒரு நியூஸ். ஸோ iQOOங்கிறது ஒரு ப்ரீமியம் ஃப்ளாக்ஷிப் ஃபோனாக கொண்டு வர இருக்கிறாங்க. ஸோ இந்த iQOOல வரக்கூடிய முதல் ஃபோன் வந்து ஒரு ஃபோல்டபுள் ஃபோனாக இருக்குது. ஸோ விவோ வந்து ரொம்ப அக்ரெசிவாக இப்போ மார்க்கெட்டை பிடிக்கிறதுக்கு பல முயற்சிகள் பண்ணியிருக்காங்க. அதுலேயும் இது ஒன்று. Moto G7 power நேற்று நான் நியூஸில் சொல்லியிருந்தேன், ஒரு ஆஃப்லைன் மார்க்கெட்டில் யாரோ ஒருத்தர் 14,000 ரூபாய் கிட்ட போட்டிருக்காருன்னு. சத்தமே இல்லாமல் அவங்களுக்கே தெரிஞ்சு போச்சு போல, எதுக்கு போட்டு இந்த லான்ச் ஈவெண்ட் பண்ணி இவங்களெல்லாம் கூப்பிட்டு எடுத்து பண்ணணும்னு சொல்லிட்டு இப்போ சாஃப்ட் லான்ச்சாக February அந்த ஃப்ளிப்கார்ட்டில் வந்து அவங்க போட்டாங்க. 14,000 ரூபாய்க்கு ஃப்ளிப்கார்ட்டில் வந்து moto G7 பவரோட விலை ஸ்டார்டிங் ப்ரைஸ் இருக்குது. ஸோ 14,000 ரூபாய்க்கு ஃப்ளிப்கார்ட்டில் வந்து அவங்க ஸ்டார்டிங் ப்ரைஸில் இந்த லிஸ்டிங் பண்ணியிருக்காங்க G7 power. So இந்த G7 power பார்த்தீங்கன்னா HD+ ரெசல்யூஷனில் Snapdragon 632 மற்றும் வந்து பின்னாடி ஒரு single camera, 12 mega pixel camera இதெல்லாம் வச்சு இந்த ஃபோனை இறக்கியிருக்காங்க. ஸோ moto G7 Moto பிரியர்கள் நீங்கன்னா போய் நீங்கள் செக் பண்ணிங்க. 14,000 ரூபாய்க்கு ஃப்ளிப்கார்ட்டில் லிஸ்ட் பண்ணியிருக்காங்க.
இது வந்து ஒரு சுவாரஸ்யமான ஒரு நியூஸ். அதாவது AI வந்து எவ்வளோ தூரத்துக்கு முன்னேறி இருக்குன்னு பார்க்கலாம். Thispersondoesnotexist.comனு ஒரு website இருக்குது. லிங்க் கீழே கொடுத்துருக்கேன், செக் பண்ணிக்கங்க. ஸோ இதில் வந்து நீங்கள் ஒவ்வொரு வாட்டி நீங்கள் ரிஃப்ரெஷ் பண்ணும்போது ஒருத்தரோட ஃபேஸ் வந்து அதில் திரையில் தெரியும். அவர் வந்து உண்மையான மனிதர் இல்லை, இது வந்து AIல கிரியேட் பண்ண ஒரு மனிதரோட ஃபேஸ். ஸோ பார்க்குறதுக்கு தத்ரூபமாக ஒரிஜினலான ஒருத்தர் மாதிரி தான் தோணுது. ஆனால் ஒரிஜினல் ஆள் இல்லை, இது வந்து AIல கிரியேட் பண்ண ஒரு முகம். ஸோ நீங்கள் செக் பண்ணி பாருங்கள், ரொம்பவே இன்ட்ரெஸ்டிங்கான ஒரு website இது, thispersondoesnotexist.com. பல புதிய ஃபோன்கள் வர இருக்குது. Redmi Note 7 வர இருக்குது. ஸோ Realme 2 Pro வந்து அவங்களோட ஃபோனோட விலையை வந்து 1000 ரூபாய் இன்னைக்கு குறைச்சிருக்காங்க. ஸோ நீங்கள் 4GB 64GB storage variant வந்து இப்போ 12,990 ரூபாய்க்கு வாங்கலாம். 6 GB RAM 64 GB storage variant வந்து 14,990 ரூபாய்க்கு கிடைக்குது. ஃப்ளிப்கார்ட்டில் நீங்கள் இதை நீங்கள் செக் பண்ணிக்கலாம். உங்கள் கடமை உணர்ச்சிக்கு அளவே இல்லையான்னு கேட்கறது புரியுது. என்ன பண்ணதுக்கு 8 மணிக்கு நியூஸ் போகணும்னு நான் முடிவு பண்ணிட்டேன். அது நீங்கள் பார்க்கவும் போறீங்க, சப்போர்ட்டும் பண்ண போறீங்க. அந்த நம்பிக்கையில தான் அந்த நியூஸை போட்டுட்டு இருக்கிறேன். ஸோ ஓடுற கார்ல இந்த நியூஸை நான் சொல்லிட்டேன். ஸோ இந்த வீடியோ பிடித்திருந்தா லைக் பண்ணுங்க, சப்போர்ட் பண்ணுங்க. மீண்டும் அடுத்த வீடியோ சந்திக்கும் வரை உங்களிடம் விடைபெறுவது லட்சுமிராஜன். தமிழில் பேசு, Tech Tamizha பாரு.